ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் பென்ஷனாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி போய் அப்ளை பண்ணுறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்கலாம். மத்திய அரசு அனைத்து தரப்பினருக்குமே அறுபது வயதுக்கு பிறகு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. இதற்கு இந்திய குடிமகனாக இருக்கிற யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் எவ்வளவு ஏர்லியராக இந்த திட்டத்தில் சேர்றீங்களோ அந்த அளவுக்கு கம்மியான அமௌண்ட் பே பண்ணால் போதும். பதினெட்டு வயதில் ஒருத்தருங்க ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு மாதம் ஐம்பத்தைந்து ரூபாய் மட்டும் கட்டுனா போதும். அதே அமௌண்ட்டை கவர்மெண்ட்டும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் அறுபது வயதுக்கு பின்பு ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த திட்டத்தில் விவசாயிகள், தச்சு வேலை செய்பவர்கள், துப்புரவு வேலை செய்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள் என அனைவருமே சேர்ந்து பயன்பெற முடியும். அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவரும் சேர்ந்து பயன்பெறலாம். மாதம் பதினைந்தாயிரத்துக்குள்ளே சம்பளம் வாங்குறவங்க இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். திட்டத்தோட நேம் பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி கிசான் மன்தன் யோஜனா. முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டு இருந்தாலே போதும். அதோடு சேர்த்து உங்களோட ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் இருந்தாலே நீங்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற முடியும். இப்போ வயதுக்கு ஏற்ற மாதிரி எந்த அமௌண்ட் பே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த சார்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.